ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கோ அல்லது பண்டிகையிலேயோ ஸ்வீட் செய்கிறது வழக்கம். அப்படி ஸ்வீட் செய்யும்போது அது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கணும். அப்போது தான் நமக்கு வந்து சுலபமாக செய்யக்கூடியதாக இருக்கணும். அதே சமயத்தில் சுவையாகவும் செய்யக்கூடியதாக இருக்கணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தேங்காய் பருப்பி, கோகனட் பர்பி. இந்த கோகனட் பர்பி பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக செய்திடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் வந்து அது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாக செய்து முடிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் ரொம்ப முத்தி வர தேங்காயாக இருக்குது அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ரொம்ப இளம் தேங்காயும் இருக்கக்கூடாது. மீடியமான ஒரு தேங்காய் எடுத்துக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து சாப்பிடும்போது தொண்டையில் ஒரு இரிட்டேஷனாக இருக்கும். அதனால் தேங்காய் வந்து செலக்ட் பண்ணும்போது, தேங்காய் பருப்பிக்கு தேங்காய் செலக்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல நார்மலான மீடியமான ஒரு தேங்காயாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேங்காய் துருவி எடுத்தாச்சு. வெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கு. ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு வெல்லம் போதுமானது. நீங்கள் தேவைப்பட்டால் ஒன்றரை கப்பு எடுத்துக்கலாம். பிறகு ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி தட்டில் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. பிறகு ஒரு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு இந்த தேங்காயை போட்டு லேசாக வறுக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வறுக்கக்கூடாது, லேசாக வறுத்துக்கணும். லேசாக வறுத்துக்குங்க.
பிறகு இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு அதை உருக்கி எடுத்துக்கணும். உருக்கி எடுத்து வடிகட்டிக்கணும். இங்கே கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணீரோ நிறைய பாலோ விடக்கூடாது. அளவாக பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த வடிகட்டிய பாகை அந்த தேங்காய் துருவலில் ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். கிண்டி கொடுக்கணும். அது நல்லா கிண்டி வரும்பொழுது அல்வா கிண்டுற பதத்தில் அப்படியே வரணும். கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அல்வா பதத்திற்கு அது சுண்டி வரணும். அந்த பாகு கொஞ்சம் சுண்டி வரணும். லேசாக ஏற்கனவே நெய் விட்டுருக்கிறோம், அதுவே போதுமானது. இந்த அல்வா பதத்திற்கு வந்த அந்த தேங்காய் பருப்பி கலவையை நெய் தடவிய தட்டில் கொட்டி நல்லா பரப்பி விடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ஆவது இது ஆற விட வேண்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை துண்டுகளாக வெட்டி இந்த மாதிரி நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான தேங்காய் பருப்பி தயார்.